நம்ம கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்துருப்போம், சிவகங்கை மாவட்டத்தில் வந்து அந்த உங்களுடன் ஸ்டாலின் முகாம் பேப்பரெல்லாம் ஆற்றுல மிதக்கிற மாதிரி அப்படிங்கிறது. ஸோ நம்மளும் அதை வந்து ட்ரை பண்ணி தான் போனோம். நம்ம நாடாளுமன்ற உறுப்பினர் முரசொலி அண்ணன் அண்ணன் தான் நம்ம சொல்லணும். ஏன்னா அவர் ஒரு இளைஞர், ரொம்ப சூப்பராக பர்ஃபார்மன்ஸ்னால் சூப்பராக பண்ணார். பர்ஃபார்மன்ஸுங்கிறது வந்து மீன்ஸு நல்ல விதங்களாக ஹேண்டில் பண்ணார் மக்களை. எப்படி பண்ணார் அப்படின்னா, சிலவங்க வந்து ஒரு நம்ம நேரடியாக பார்த்துருப்போம், வாங்கி பின்னாடி கொடுப்பாங்க இல்லையா? அந்த கட்சியிலையும் சில பேர் இருக்காங்க. அதுக்காக நான் வந்து இந்த இந்த கட்சியில இவரை பற்றி தான் நம்ம இப்போ பேச போகிறோம். வந்து நேரடியாக இவர்கிட்ட பேசுகிறாங்க, நேரடியான மூவ் பண்ணுறாங்க, அண்ணனை பார்க்கணும் அப்படிங்கிறாங்க. சிலவங்க தடுக்க முற்படுறாங்க. ஏ விடுங்கய்யா, அவங்க அந்த அம்மாவெல்லாம் விடுங்க, என்னமோ சொல்ல வராங்க கேட்கணும் அப்படின்ட்டு உள்ளே விட்டு கிட்டத்தட்ட ஒரு பத்து பேர் வந்து கேட்குறாங்க. பத்து பேருக்குமே அவர் அசராமல் ஒரு பதில் சொல்கிறார். உள்ள அதிகாரிகள்கிட்ட பேச போனோம். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, எங்களுக்கு அலௌடு இல்லை சார், நாங்கள் எதுவுமே பேசக்கூடாது. ஸ்கூல் வந்து ரெண்டாயிரம் பேர் ஆயிரத்தி நூறு பேர் படித்த ஸ்கூலில் இன்னைக்கு வந்து முந்நூறு பேர் கீழே படிக்கிறாங்க. இன்னொன்று வந்து இந்த வருஷம் வந்து சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டில் மூணு பேர் தான் ஜாயின் பண்ணாங்க அப்படிங்கிறத நம்ம இன்னொன்று அவர் கேட்குறாரு, நெக்ஸ்ட் இயர் நான் இங்கே வருவேன், நீங்கள் கூப்பிட்டாலும் கூப்பிடாட்டி நான் வருவேன். இவர் வந்து பார்லிமெண்ட்ல இதுவரை மூணு நாலு டைம் பேசிட்டார். நம்ம போடுவோம்னு நினைக்கிறது அதை நான் விட்டுறது. ஏன்னா ஒரு இளைஞரை அது எந்த கட்சியாக வேணாலும் வந்துட்டு போட்டு சதவீதம் அவர் கொடுக்குறாரு. மக்களே அவரை விட்டுறாதீங்க தயவு செய்து, நான் சொல்றது. வணக்கம், நான் ராஜா, studio forty நைனுக்காகங்க. நம்ம வந்து ஒரு வீடியோ, எதுக்காக அந்த வீடியோ அப்படின்னா, நம்ம நாடாளுமன்ற இப்போ இது வந்து கட்சி பதிவு இல்லை. முதல்ல இதை வந்து பார்க்குறவங்க பொதுவாக பாருங்கள், நம்மளை வந்து திட்டிடாதீங்க, பேட் கமெண்ட்ஸ் எதுவும் போட்டுறாதீங்க. ஒரு நல்ல மனிதனை நல்ல விதமாக காமிப்போம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. என்ன அப்படின்னா, எனக்கு ஒரு அழைப்பு வந்தது, உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடக்குது, நீங்கள் கொஞ்சம் வரலாமா அப்படின்னு ஒரு நண்பர் கூப்பிட்றாரு. சரி போவோம் அப்படின்ட்டு போகிறோம். செங்கமங்கலம் கிராமத்தில் இந்த விழா நடக்குது. நம்ம கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்துருப்போம், சிவகங்கை மாவட்டத்தில் வந்து அந்த உங்களுடன் ஸ்டாலின் முகாம் பேப்பரெல்லாம் ஆற்றுல மிதக்கிற மாதிரி அப்படிங்கிறது. ஸோ நம்மளும் அதை வந்து ட்ரை பண்ணி தான் போனோம். என்னதான் நடக்குது அப்படி இந்த முகாமில் அப்படிங்கையில், அந்த சுற்று வட்டார கிராம மக்களை அங்கே நிற்கிறாங்க. நிற்கிறாங்கன்னா நிறைய பேர் வரிசையாக உட்கார்ந்துருக்காங்க. அந்த வீடியோ கூட நீங்கள் பார்க்கலாம், வீடியோவில் கிளைம் பண்ணுறேன். அப்போ அங்கே வந்து நம்ம நாடாளுமன்ற உறுப்பினர் முரசொலி அண்ணன் அண்ணன் தான் நம்ம சொல்லணும். ஏன்னா அவர் ஒரு இளைஞர், ரொம்ப சூப்பராக பர்ஃபார்மன்ஸ்னால் சூப்பராக பண்ணார். பர்ஃபார்மன்ஸுங்கிறது வந்து மீன்ஸு நல்ல விதங்களாக ஹேண்டில் பண்ணார் மக்களை. எப்படி பண்ணார் அப்படின்னா, சிலவங்க வந்து ஒரு நம்ம நேரடியாக பார்த்துருப்போம், வாங்கி பின்னாடி கொடுப்பாங்க இல்லையா, அவர் அது மாதிரி செய்யலை. ஏன் இதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு மக்கள் பிரதிநிதி எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத வந்து முன்னுதாரணம் இவர் மாதிரி ஆட்களையும் நம்ம சொல்லலாம். அது எல்லா கட்சியிலையும் சில பேர் இருக்காங்க. அதுக்காக நான் வந்து இந்த இந்த கட்சியில இவரை பற்றி தான் நம்ம இப்போ பேச போகிறோம். ஸோ இவரை வந்து நாங்கள் வீடியோ எடுக்கிறோம், வர்றாரு, எல்லாட்டையும் பேசுகிறாரு, இளைஞர்கள் போகிறாங்க, சால்வை போடுறாங்க. மக்கள் வந்து சில மக்கள் வந்து நேரடியாக இவர்கிட்ட பேசுகிறாங்க, நேரடியான மூவ் பண்ணுறாங்க. அண்ணனை பார்க்கணும் அப்படிங்கிறாங்க. சிலவங்க தடுக்க முற்படுறாங்க. ஏ விடுங்கய்யா, அவங்க அந்த அம்மாவெல்லாம் விடுங்க, என்னமோ சொல்ல வராங்க கேட்கணும் அப்படின்ட்டு உள்ளே விட்டு கிட்டத்தட்ட ஒரு பத்து பேர் வந்து கேட்குறாங்க. பத்து பேருக்குமே அவர் அசராமல் ஒரு பதில் சொல்கிறாரு. என்ன கேட்குறாங்களோ அதுக்கான விஷயங்களை சொல்லி நான் கண்டிப்பாக அதை உங்களுக்கு பண்ணித்தர்றேன் அப்படிங்கிறது சொல்லிட்டு மூவ் பண்ணுறாரு. அதோட நாங்கள் வீடியோ முடிக்கிறோம். சரி கிளம்பிட்டாங்க அப்படின்ட்டு. அப்போ உள்ள அதிகாரிகள்கிட்ட பேச போனோம். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, எங்களுக்கு அலௌடு இல்லை சார், நாங்கள் எதுவுமே பேசக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஸோ இதோட இந்த மனுலாம் கொடுத்தது வந்து இனிமே தான் தெரியும். கண்டிப்பாக நம்ம studio forty நல்லா போடுவோம். இவங்க இந்த மனு என்னென்ன மனு போணுச்சு, இதுக்கு நம்ம வந்து studio forty விசாரிச்சுக்கிட்டு இருக்கோம், எப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிறத ஒரு ஒரு புறம் அது இருக்கட்டும், நம்ம விசாரணை பண்ணுறோம். கண்டிப்பாக வீடியோவாக நான் வெளியிடுறேன். இதை முடிச்சுட்டு ஒரு நண்பர் பக்கத்தில் என்ன சொல்கிறாப்புல, அண்ணே இவர் இது நாட்டு நலப்பணி திட்டம் நடக்குது எங்கேயா அப்படின்னு நான் கேட்டேன். இது மாதிரி பேராவூரணி அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நடக்குது அப்படின்னு சொன்னாங்க. நான் அங்கே போகிறோம். சரி நம்ம போய் எடுப்போமே, எப்படி பண்ணுறாரு, ஏன்னா இங்கேயும் பண்ணது எனக்கு பிடிச்சிருந்தது. ஸோ அங்கேயும் கவர் பண்ண போனோம். போனால் அங்கே வந்து ஃபஸ்ட்டு நம்ம சட்டமன்ற உறுப்பினர் பேசினார். பேசி முடிச்சதுக்கப்புறம் இவங்க வந்து பேச ஆரம்பித்தாங்க. யார்? நம்ம நாடாளுமன்ற உறுப்பினர் முரசொலி அண்ணன் வந்து நம்ம அரசு ஆண்கள் பள்ளியில் பேச ஆரம்பிக்கல. ஃபஸ்ட்டு இது பாராட்டிட்டு சரி இந்த நாட்டு நலப்பணி திட்டத்தை பற்றி நிறையா பேசினார். பேசி முடிச்சுட்டு ஒரு பாயிண்ட்டுக்கு வந்தார். உண்மையில நாங்களாம் அதிர்ந்துட்டோம், என்னடா இப்படி பிடிச்சிட்டாரு அப்படின்ட்டு. என்ன அப்படின்னா, இந்த ஸ்கூலோட ஸ்ட்ரென்த்து நம்ம வந்து studio forty நைனில் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருப்போம், நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. இந்த ஸ்கூல் வந்து ரெண்டாயிரம் பேர் ஆயிரத்தி நூறு பேர் படித்த ஸ்கூலில் இன்றைக்கி வந்து முந்நூறு பேர் கீழே படிக்கிறாங்க. இன்னொன்று வந்து இந்த வருஷம் வந்து சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டில் மூணு பேர் தான் ஜாயின் பண்ணாங்க அப்படிங்கிறத நம்ம ஒரு இன்ஃபார்ம் பண்ணியிருந்தோம். ஒருத்தர் கூட ஒரு சமூக ஆர்வலர் வந்து நல்லா பேசியிருந்தார். அதே கான்செப்டை அவர் பேசுகிறாருங்க. என்ன பேசுகிறாரு அப்படி, அவர் வந்து தெளிவாக என்ன சொல்கிறாரு அப்படின்னா, உங்களை நான் பாராட்டுறேன், ஆனால் இந்த இத்தனை பேர் ஆசிரியர்கள் எதுக்காக நீங்கள் இருக்கீங்க, ஏன் இந்த ஸ்கூல் வந்து ஸ்ட்ரென்த்து வந்து இல்லாமல் இருக்குது? ஸோ அது மட்டும் இல்லை, அவர் நிறையா பேசினார், அது மட்டும் கேள்வி கேட்கல. இன்னொன்று அவர் கேட்குறாரு, நெக்ஸ்ட் இயர் நான் இங்கே வருவேன், நீங்கள் கூப்பிட்டாலும் கூப்பிடாட்டி நான் வருவேன், ஒரு நாள் வந்து நான் பார்க்கையில் நெக்ஸ்ட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தி ஆறு முடியுது, இருபத்தி ஆறு இருபத்தி ஏழில் நான் வருவேன், நெக்ஸ்ட் இயர் வருவேன், இந்த ஸ்கூலில் அட்லீஸ்ட் அறநூறு பேராவது இருக்கணும் அப்படின்னு அவர் பேசையில் அப்போ தான் எங்களுக்கு எனக்கு உதயமானது, இவர் எல்லாத்தையுமே கவனிப்பாரோ, புரியுதுங்களா? இவர் வந்து பார்லிமெண்ட்ல இதுவரை மூணு நாலு டைம் பேசிட்டார். நம்ம போடுவோம்னு நினைக்கிறது அதை நான் விட்டுறது. ஏன்னா ஒரு இளைஞரை அது எந்த கட்சியாக வேணாலும் வந்துட்டு போட்டோம். நான் நெக்ஸ்ட் கூட ஒருத்தரை போட போகிறேன், அது நீங்களே அதிர்வீங்க. உண்மையிலேயே நம்ம பேராவூரணி தொகுதியில் ஒரு அதுவும் கட்சி கட்சி சார்ந்த நபர் தான். நான் கட்சி இல்லாமல் நான் போட போகிறேன். நம்ம பேசுறதுல தவறே கிடையாது. இதில் ஏற்றுவோம் ஏற்றுக்கிறாங்க, ஏற்றுக்காதவங்க போகிறாங்க, அதை பற்றி ஒன்றும் இல்லை. இவரை பற்றி ஏன் நான் போடணும்னு நான் முற்பட்டேன் அப்படின்னா, ஒரு இளைஞர் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக வர்றாரு. இதுவரை உண்மையிலே சொல்கிறேங்க, நான் பார்த்தது கிடையாதுங்க. இவர் மாதிரி ஒரு உழைப்பு, ஒரு அதாவது அவங்கள வந்து எப்படி ஒரு நம்ம ஒரு மக்களாக போய் சந்திச்சா அவங்களுக்கு என்ன ரெஸ்பான்ஸ் கொடுக்கணுமோ நூறு சதவீதம் அவர் கொடுக்குறாரு. மக்களே அவரை விட்டுறாதீங்க தயவு செய்து, நான் சொல்கிறது தான். இவரை வந்து கெட்டியமாக பிடிச்சிக்கணும் நம்ம. ஏன்னா இதுக்கப்புறம் வந்து இவர் வந்து நிறையா வேலைகள் செய்யணும் பண்ணணும்னு ஆசையில் இருப்பார் போல். பட் ஆனால் நூறு சதவீதம் சொல்கிறேன், கேதர் பண்ணுறாரு அவர். ஒவ்வொரு விஷயத்தையும் கேதர் பண்ணுறாரு. அதான் அந்த ஸ்கூலை வந்து ஸ்ட்ரிக்டாக பேசிட்டு போனார். ஸோ அவருக்கு ஒரு சல்யூட் studio forty nine சார்பாக. மீண்டும் ஒரு ஒருவரை பற்றி கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் நான் பேசுகிறேன். அவரும் மக்களுக்காக என்ன செய்கிறாருங்கிறத நான் சொல்கிறேன். நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.